நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது கதைவாசம். உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். தன்னோட முதுமை காலத்தில் இருந்த ஜார்ஜ் பெர்னாட் ஷா ஒரு தடவை நெஞ்சு வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டார். தன்னோட மருத்துவருக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்குது, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னோட கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, என்னால் இப்போ வர முடியாது, நீங்கள் வேணால் கிளினிக்கு வாங்களேன் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னார். என்னால் எழுந்து நடக்க முடியலை, காஃபி போட்டு குடிக்க முடியலை, ஏன் நிற்கவே முடியலை அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு அந்த மருத்துவரும் பெர்னாட் ஷாவோட வீட்டுக்கு போனார். அவரோட வீடு மாடியில் இருந்தது. பெர்னாட் ஷாவோட அந்த மருத்துவர் ஒரு முதியவர். அதனால் படியேறி வந்ததுனால மூச்சு வாங்கி நெஞ்சு பிடிச்சிக்கிட்டே சேர்ல உட்காந்துட்டாரு. இதை பார்த்த பெர்னாட் ஷா பதறி அடிச்சுட்டு போய் காஃபி போட்டு கொடுத்துட்டு அந்த டாக்டரோட நெஞ்சை தடவி விட்டார். காஃபிலாம் குடிச்சிட்டு அந்த டாக்டர் தன்னோட பேப்பர் பேடை எடுத்து முப்பது பவுண்டுக்கு பில் எழுதி பெர்னாட் ஷா கையில் கொடுத்தாரு. அவர் டாக்டரை பார்த்து, என்ன டாக்டர் இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உங்களுக்கு நான் தானே பணிவிட பண்ணேன், எனக்கே பில் எழுதி கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தான் இந்த ஃபீஸு. ஃபோனில் என்கிட்ட என்னெல்லாம் சொன்னீங்க, நடக்க முடியலை, காஃபி போட முடியலை, நிற்க கூட முடியலைன்னு சொன்னீங்க. இப்போது அரை மணி நேரமாக நிற்கிறீங்க. நீங்கள் உங்கள் கஷ்டத்தை மட்டும் பார்க்கும்போது அது உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சது. இப்போது என் கஷ்டத்தை பார்க்கும்போது உங்கள் கஷ்டம் உங்களுக்கு மறந்து போயிருச்சு அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.